இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம சிறப்பான நாள். நம்ம நிறைய பேர் ஆங்கில புத்தாண்டை தான் நம்ம சிறப்பாக கொண்டாடிட்டு இருக்கோம். யாரும் தமிழ் புத்தாண்டை கொண்டாடுறதே இல்லை. இதே ஆங்கில புத்தாண்டு அன்றைக்கி எனக்கு ஒரு 1000 பேர் புத்தாண்டு புத்தாண்டுன்னு வாழ்த்துருப்பாங்க. இன்றைக்கி ஒரு 10 பேர் தான் அனுப்பிச்சிருக்காங்க. நம்மளுடைய கலாச்சாரம் எந்த அளவுக்கு போயிடுச்சுன்னு பாருங்கள் உண்மையிலே நிச்சயமாக. அப்போ நம்ம என்ன பண்ணணும்? நம்ம குழந்தைகளுக்கு நிச்சயமாக என்ன சொல்லித்தரணும்? நம்ம நட்சத்திரம் என்னன்னு சொல்லித்தரணும். நம்ம நட்சத்திர பிறந்த நாள் கொண்டாடுறதில்ல. அதே மாதிரி தமிழோட விஷயத்தை நம்ம மறந்துடுறோம் எல்லாருமே. தமிழன் என்று சொல்லடா, உலகத்தில் தலை நிமிர்ந்த இல்லை சொல்லடா நில்லடாங்கிற மாதிரி இந்தியனும் சேர்த்துக்கணும். இந்தியன் என்று சொல்லடான்னு சொல்லணும். நிச்சயமாக நம்ம வாழ்கிற பூமி இந்திய பூமி. நம்ம அந்த இந்திய பகுதியில் ஒரு பகுதியாக தமிழ்நாட்டில் இருக்கோம். அப்போ தமிழ் தாய்மொழி தான் நிச்சயமாக இந்தியும் தெரிஞ்சுக்கணும். உலகத்தில் ஆளணுன்னா இங்கிலீஷும் தெரிஞ்சுக்கணும். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் சின்ன சின்ன விஷயங்கள் தான். உங்கள் குழந்தைகளுக்கு தாத்தா பேர், அப்புறம் உங்கள் பாட்டன் பேரெல்லாம் சொல்லிக் கொடுங்க. அதே மாதிரி இன்றைக்கி சூப்பரான புத்தாண்டு, தமிழ் புத்தாண்டு. எல்லோரும் உங்கள் வீட்டில் நிச்சயமாக இன்றைக்கி வந்து உப்பு தீபம் ஏற்றுங்க. மாலையில் விராலி மஞ்சள் வாங்குங்க, உப்பு வாங்குங்க, ஒரு பெரிய மாற்றம் கிடைக்கும். இன்றைக்கி நான் சொல்லக்கூடிய பதிவு அருமையான பதிவு. ஆண்டாள் வாஸ்து அகாடமின்னு ஒரு அகாடமி உருவாக்கியாச்சு. மக்களுக்கு வந்து பரிகாரங்கள் பின்னாடி போகக்கூடாது, எளிய விஷயங்களை வாஸ்துனா என்னன்னு கற்றுக் கொடுக்கறதுக்கு நாங்கள் உருவாக்கிட்டோம். நிச்சயமாக அதில் பங்கு கொள்ளுங்க. உங்கள் வீடு கட்டுறீங்க அப்படின்னா நிச்சயமாக இது ஒரு பெரிய லெவலில் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி ஒரு இடம் வாங்குகிறோம் அப்படின்னா ஒரு 50 லட்சம் இல்லாமல் இன்றைக்கி இடம் வாங்க முடியாது, 100% சொல்கிறேன். அப்புறம் பில்டிங் கட்டுறீங்க, அதில் ஒரு 20 லட்சம் 30 லட்சம் கட்டலாம். இல்லை ஒரு 10 லட்சமோ 20 லட்சமோ XRY. ஆனாலும் நீங்கள் வந்து ஒரு ஆண்டாள் வாஸ்து அகாடமியில் வந்து நீங்கள் கிளாஸ் போயிடலாம். இப்போ ரெண்டாவது கிளாஸ் ஆரம்பிக்க போகிறோம். மே வந்து 9ஆம் தேதி அந்த கிளாஸு. நிச்சயமாக அந்த கிளாஸுக்கு வாங்க. அதாவது பரிகாரங்கள் கிடையாது. ஆண்டாள் வாஸ்து அகாடமியில் சொல்லக்கூடிய விஷயத்தில் வாழ்க்கையில் பரிகாரம் கிடையாது. உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிச்சயமாக ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கும். அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க? காற்றை வந்து சரியாக அமைக்கிறது தான் வாஸ்துங்கிற விஷயத்தை நீங்கள் கற்றுக்குவீங்க. ஒரு விளக்கு எரியுனா கூடயும் காற்று இருந்தால் தான் விளக்கு எரிய முடியும். ஒரு விளக்கு எரியுது, அந்த விளக்கில் ஒரு கிளாஸ் கண்ணாடி கிளாஸை போட்டு மூடுங்க, விளக்கு எரியுமான்னு பாருங்கள், நிச்சயமாக எரியாது. அப்போ விளக்குக்கே நெருப்புக்கே எரியணும்னா காற்று வேணுங்கிறப்ப மனிதன் வாழக்கூடிய உயிர் வாழக்கூடிய நமக்கு மிகப்பெரிய காற்று வேணும். அதை சரியாக அமைக்கிறது தான் வாஸ்து. அது வந்து ஹிந்து, முஸ்லீம், கிறிஸ்டின் இதுக்கெல்லாம் அப்பாற்பட்ட விஷயந்தான் வாஸ்து. சார் நமக்கு மட்டும்தான் பேசுமா சார் அப்படின்னா ரூல் வந்து universe ரூல். பஞ்சபூதத்தை சரியாக அமைக்கிறோம். நீர், நெருப்பு, அதுக்கப்புறம் நிலம், காற்று, ஆகாயத்தை சரியாக அமைக்கிறது தான் ஒரு பெரிய லெவலில் நிச்சயமாக அமைக்கணுமே ஒழிய பரிகாரங்களால் செயல்படுத்த முடியாது. கட்டிடம் வந்து அதாவது கல், செங்கல், மண், சிமெண்ட்டு, கம்பி எல்லாம் போட்டு கட்டினாலும், மரத்தெல்லாம் வச்சு கட்டினாலும் அந்த கட்டிடத்துக்கு காற்றை உள்ளே கொண்டு போய் உள்ளே எடுக்கிறது தான் வாஸ்து. எல்லாருக்குமே பொருந்தும். நிச்சயமாக பரிகாரங்கள் கிடையாது. நீ வந்து எளிமையாக கற்றுக்கலாம். ஆண்டாள் வாஸ்து அகாடமியில் உங்களுக்கு பெரிய லெவலில் பயன்பெறும். நிச்சயமாக நான் இப்போ பேசிகிட்டு இருக்கேன். இந்த இடம் பார்த்திங்கன்னா மிகப்பெரிய பிரம்மாண்டமான இடம். இந்த இடத்த வந்து சொல்லி புரிய வைக்க முடியாது. இந்த இடத்துல நின்று உணர்ந்தாதான் உங்களுக்கு தெரியும் நிச்சயமாக. சார் இது என்ன சார் இடம் அப்படின்னு கேட்குறீங்களா? அதாவது இந்தியாவுக்கு மிகப்பெரிய பலம் எதுன்னு கேட்டிங்கன்னா இந்த மேற்கு தொடர்ச்சி மலை தான். இந்த மேற்கு தொடர்ச்சி மலை கண்டினியூட்டியாக இருக்கும். இந்த மேற்கு தொடர்ச்சி மலை ரகசியத்தை என்னன்னு கேட்டிங்கன்னா கண்டினியூட்டியான மலைகள், அப்படியே அப்படியே மலை தொடர்ச்சியாக போகும் இந்தியாவுக்கே. மேற்கு தொடர்ச்சி மலை இந்தியா வளர்ச்சிக்கு எதிராக காரணம்னா நான் இந்த மலையை தான் சொல்லுவேன். சார் இந்த மலையில் என்ன சார் ரகசியம் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மலை வந்து எப்பயுமே பசுமையாக இருக்கும். அப்போ என்ன நடக்கும்? பசுமையாக இருக்குன்னா எப்படி வருது? காற்று எங்கேருந்து வருது? காற்று இங்கேருந்து தான் வருதுன்னு நினைக்கிறீங்களா? காற்று அட்லாண்டிக்காலேருந்து அப்படியே கடல் வழியாக காற்று இந்த இடத்த வந்து தொடுது. அதுக்கப்புறம் இயற்கை காற்று, அற்புதமான பசுமையான நிறைந்த இடம். மேற்கும் தெற்கும் உயரமாக இருக்கும்போது வாஸ்து பலம் பொருந்திய மனையாக மாறுது. இதோட சிறப்பு அம்சம் என்னென்னா, அதாவது இந்த உயரம் பார்த்திங்கன்னா 5500 அடி உயரம் கொண்டது. ரொம்ப அற்புதமான விஷயம். அது எப்பயுமே பசுமையாக இருக்கும். இந்த கிழக்கு தொடர்ச்சி மலைக்கும் மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் உள்ள வித்தியாசத்தில் கிழக்கு தொடர்ச்சி மலை அங்கங்கே விட்டு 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 இருக்கும், விட்டு விட்டா போயிடும். ஆனால் மேற்கு தொடர்ச்சி மலை கண்டினியூட்டி மலை. அதனால தான் உங்களுக்கு மேற்கும் தெற்கும் உயரமான இந்த இடங்களை தேர்ந்தெடுத்திருக்கோம். நிச்சயமாக இந்த இடத்த வாங்கணும்னா ஒரு பிராப்தம் வேணும். நம்ம சொல்கிறோம்ல, இந்த இடத்துல வாழணும் அப்படின்னா பிராப்தம் வேணும். இப்போ நான் திருச்சியிலே 10 இடம் வச்சுருக்கேன், என் மனச்சூரில் 20 இடம் வச்சுருக்கேன். ஆனாலும் இந்த இடம் வந்ததுக்கப்புறம் எனக்கு அசுர வளர்ச்சி. என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு அசுர வளர்ச்சின்னு கேட்டிங்கன்னா இந்த மேற்கு தொடர்ச்சி மலை. அது மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் உங்கள் வாழ்க்கையில் இந்த இடத்த வாங்கணுங்கிற விஷயத்தோட இருங்க. ஏன்னா இதில் வந்து காற்று வந்து பார்த்திங்கன்னா அட்டகாசமாக இருக்குது. இயற்கையான காற்று, சுத்தமான குடிநீர். அதுக்கப்புறம் என்ன தெரியுங்களா உங்களுக்கு விஷயம், நல்லா ஜம்முன்னு போய் குளிக்கலாம் ஃபால்ஸில். காற்று மண்டலத்திலிருந்து நீர் மண்டலத்துக்கு மாறக்கூடிய அற்புதமான விஷயங்கள் நடக்குன்னா உடனே இங்கே நடக்கும்.
ஒரு மனிதன் வந்து தன்னுடைய மன இறுக்கத்தை போக்கணும் அப்படின்னா ஒரு ஃபால்ஸில் குளிச்சானா போயிடும். இப்போ இந்த இயற்கையான இடங்கள்ல இருக்கும் பொழுது ரொம்ப சூப்பராக இருக்குது. உண்மையாக சொல்கிறேன், உங்களுக்கு ஒரு பெண் இருக்கா அப்படின்னா மாப்பிள்ளை வரக்கூடாது, மகனாக வரணும். அப்படின்னா என்ன வேணும்? மேற்கும் தெற்கும் உயரமாக இருக்கணும். உங்களுக்கு பையன் ஒருத்தன் இருக்கான், அவனுக்கு வந்து நல்ல மருமக வரணும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. மகளாக வரணும்னா நிச்சயமாக மேற்கும் தெற்கும் உயரமாக இருக்கணும். நான் சொல்கிற பதிவு இந்த புத்தாண்டு, தமிழ் புத்தாண்டில் உங்களுக்கு நான் நிச்சயமாக சொல்கிறேன். மேற்கு தொடர்ச்சி மலை வேறு லெவல். உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக இங்கே இடம் வாங்கணுங்கிற ஒரு முடிவோடு வருங்க. இது வந்து அடுத்த போயஸ் கார்டன். உண்மையிலே சொல்கிறேன், இன்னொரு 3 வருடத்தில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் சென்னையில் எப்படி போயஸ் கார்டன் இருக்கோ அது மாதிரி இது போயஸ் கார்டனாக மாறும். இது இடம் இருக்கையில் நம்ம கிடைக்கல வாங்கிக்கிறது தான் ஒரு பெரிய விஷயமா நான் பார்க்குறேன். நிச்சயமாக வாழ்க்கையில் மேற்கும் தெற்கும் உயரமாக இருக்கும்பொழுது வாஸ்து பலம் பொருந்திய இடம் வாங்குங்க. உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை உணருங்க. நிச்சயமாக நான் வாங்கி கொடுத்தவங்களாம் எல்லோரும் நல்லா இருக்காங்க. உண்மையிலே சொல்கிறேன், எங்கள் சதாசிவ அண்ணனுக்கு அவருடைய மருமகளுக்கு ஜம்முன்னு பேத்தி பிறந்துருச்சு. எனக்கு ரொம்ப ஹாப்பி. இப்போ நம்ம பிறருக்கு நல்லது பண்ணும் பொழுது அந்த அந்த என்ன சொல்கிறது, அந்த என்ஜாய்மெண்ட்டு செம்ம விஷயம், ரொம்ப சூப்பராக இருக்குது. சார் இன்றைக்கி வாஸ்துல என்ன சார் சொல்ல போகிறீங்க? அப்போ வாஸ்து அகாடமியில் கிளாஸ் பயிலணும், அதில் மணி ஒர்க் ஷாப்பும் இருக்குது. உங்களுக்கு நிச்சயமாக பணத்தை இருக்கக்கூடிய விஷயம் நடக்கும். நான் சொல்லக்கூடிய பதிவில் 73 39 124 224 இந்த நம்பருக்கு நிச்சயமாக நீங்கள் கால் பண்ணுங்கள். ஆண்டாள் வாஸ்து அகாடமியில் நீங்கள் நிச்சயமாக கிளாஸ் பயிலுங்க. 2வது வகுப்பு ஆரம்பிக்க போகுது. அண்ணனோட அன்னதானம் சென்னை அன்னதானம். இந்த சென்னை அன்னதானத்துக்கு முழுமையாக சப்போர்ட் பண்ணுங்கள், ஒரு பெரிய மாற்றம் கிடைக்கும். ஏன்னா சென்னை அன்னதானம் மிகப்பெரிய லெவலில் உங்களை ஜெயிக்க வைக்கும். எப்படி சார் சொல்கிறீங்க? சார் எனக்கு சூரியன் ஆக்ட் ஆகலை சார், எனக்கு சந்திரன் வந்து சரியாக இல்லை சார், எனக்கு கேது சரியாக இல்லை சார், எனக்கு ராகு சரியா சார். ஜோசியத்தை நம்பிக்கிட்டு இருக்காதீங்க. இந்த சென்னை அன்னதானம் பெரிய லெவலில் சப்போர்ட் பண்ணும் நிச்சயமாக, மாடல் சப்போர்ட்டு. அண்ணன் இந்த அன்னதானத்தை கையில் எடுத்ததுக்கப்புறம் தான் அவருக்கு அசுர வளர்ச்சியை, நம்மளும் அந்த அன்னதானத்துக்கு பங்கு கொள்வோம், ஒரு பெரிய மாற்றம் கிடைக்கும். இன்றைக்கி நான் சொல்லக்கூடிய பதிவு எளிமையான பதிவு. வீடு எப்பயுமே மனம் வாங்கையில் சதுர செவ்வமாக வாங்க. சரி, கிராஸ் வாங்கிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக அதை சதுர செவ்வமாக மாற்றிக்கிங்க. நான் வந்து இடம் வந்து பின்னாடி 6 அடி இருக்குது சார், அந்த இடத்த விட்டுறதா சார், 8 அடி இருக்குது சார் விட்டுறதான்னா நம்ம வாங்கலே என்ன செய்யணும், புத்திசாலித்தனமாக சதுரம் செவ்வமாக வாங்குறது தான் சிறப்பான விஷயம். சார் வீடு வந்து சதுர செவ்வமாக மனையை வாங்கிட்டோம் சார், காம்பவுண்டை சார் நான் வந்து என் அத்துக்காக அந்த கிராஸுக்கெல்லாம் எடுக்கணுமானா கிடையாது, நிச்சயமாக அதுவும் சதுர செவ்வமாக எடுங்க. அதே மாதிரி வீட்டுக்குள்ளேயும் இன்றைக்கி நீங்கள் சதுர செவ்வகமாக கட்டுங்க, ஒரு பெரிய மாற்றம் வரும். அப்போ வீட்டுக்கு வெளியில் ஒரு ரூலு, காம்பவுண்டுக்கு ஒரு ரூலு, வீட்டுக்குள்ளேயும் அதே ரூல் தான், வீட்டுக்குள்ளேயும் சதுர செவ்வகம் தான். நிச்சயமாக நான் சொல்லக்கூடிய இதுதான் நாங்கள் ஆண்டாள் வாஸ்து அகாடமியில் அற்புதமாக சொல்லித்தரோம், எளிமையாக சொல்லித்தரோம்.
அப்போ வீட்டுக்குள்ளே சதுர செவ்வமாக போடுங்க. எப்பயுமே தென்கிழக்கில் கிச்சன் வைங்க. அதே மாதிரி நீங்கள் நிச்சயமாக இன்னொரு ஆல்டர்னேட் வைக்கலாம். அந்த தென்கிழக்கு கிச்சன்லேயே பூஜை அறை சின்னதாக செல்ஃபுக்குள்ளே வச்சுக்கோங்க. ஒரு பெரிய ரூம் பூஜை ரூம் போடாமல் சிம்பிளாக வச்சுக்கோங்க. ஒரு பெரிய மாற்றம் வரும். நான் ஃபண்டமெண்டலாக சொல்கிறேன். தென்மேற்கில் வந்து கணவன் மனைவி படுத்துறவங்கக்கூடிய அறை வச்சுக்கோங்க. வடமேற்கில் விருந்தினர் அறை வச்சுக்கோங்க. எவ்வளோக்கு எவ்வளோ குறைஞ்ச அளவுக்கு சிறுக கட்டி பெருக வாழ்கிற வாழ்க்கை வாழுங்க. பெரிய லெவலில் வீடை கட்டிட்டு கஷ்டப்படாமல் சிறுக கட்டி பெருக வாழ்கிற வாழ்க்கை வாழுங்க. டாய்லெட் வந்து நிச்சயமாக தென்கிழக்கில் போடாதீங்க, தயவுசெய்து தெற்கு மையப்பகுதியில் போடாதீங்க, வடமேற்கு உள்முலையில் போடாதீங்க, கிழக்கில் போடாதீங்க, வடக்கில் போடாதீங்க. அப்போ எந்த மூலையில் போடணும் நீங்களே பார்த்துங்க, முடிவெடுத்துங்க. அப்போ தென்மேற்கு மூலையில் போடலாமா சார்? அங்கேயும் போடக்கூடாது. அப்போ அது போன்ற அமைச்சிக்கங்க. படிக்கட்டு வந்து வடகிழக்கில் படி போடக்கூடாது, வெளிப்புறத்தில் வடகிழக்குலையும் போடக்கூடாது, உள்புறத்துலையும் போடக்கூடாது. உள்புறத்தில் வந்து 4 மூலையிலும் படி போடக்கூடாது. வெளியில் படி போடுறீங்க அப்படின்னா தென்கிழக்கு, தென்மேற்கு, வடமேற்கில் கேன்டிலிவர் படிக்கட்டு போடுங்க. ஆனால் அந்த படி போடுறீங்க அப்படின்னா அந்த படிக்கு கீழே நிச்சயமாக டாய்லெட் அமைக்காதீங்க. அது ஒரு மிகப்பெரிய தவறு. நம்ம என்னென்னா வீட்டை விட்டு வெளியே வந்தால், வெளியிலேருந்து போயிட்டு வந்தால் குளிக்கணும், அதுக்கு ஒரு பாத்ரூம் வேணும்னு சொல்லி வீட்டுக்குள்ளேயே கட் பண்ணி வடமேற்கில் வெளியில் போகிற மாதிரி ஒரு வீட்டுக்குள்ளே போகிற மாதிரி கட் பண்ணி வைப்பாங்க. அது ஒரு பெரிய தவறு. கார் பார்க்கிங் போடுறீங்க அப்படின்னா அது ஒரு பெரிய தவறு. ஒரு போர்ட்டிகோ போட்டு கட் பண்ணுறீங்க அப்படின்னா தவறு. வீடை வந்து எந்த மூலையை கட் பண்ணாலும் அந்த மூளை பாதிப்பு நம்ம வீட்டில் நடக்கும். நான் சொல்லக்கூடிய பதிவு எளிமையான பதிவு. உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் வேணும், நல்லபடியாக வாழணும், வாழ்க்கையில் வாழ்வாங்க வாழணும். பரிகாரங்கள் கிடையாது நிச்சயமாக. எந்திரம் தந்திரம் மந்திரம் கிடையாது. ஒரு வாசுக்கார் பார்க்குறீங்க அப்படின்னா வாசுக்காருக்கு முதல்ல சொந்த வீடு இருக்கான்னு பாருங்கள். சும்மா யூடியூப்பில் வந்து அடித்து விடுவான், அள்ளி விடுவான். ஃப்ரீ கிளாஸ் வந்து கற்றுக்கிட்டு என்ன பண்ணுவான், எனக்கு மேற்கு தெரியும், வடக்கு தெரியும், கிழக்கு தெரியும், பணத்தை வந்து கொட்டுவேன். எப்படி கொட்ட முடியும்? ஒரு ஜோசியக்காரனால், ஒரு வாஸ்துக்காரனால் நிச்சயமாக என்ன பண்ண முடியாது. ஒரு கலை தான் கற்றுக்க முடியும். அவனுக்கே முதல்ல சொந்த வீடு இருக்காது, அள்ளி விடுவான். அப்படியே டெய்லி அள்ளி விடுவான். எனக்கு 2 மாதம் கழிச்சா சார் எனக்கு அப்பாயின்மெண்ட்டு அடித்து விடுவான். டுபாக்கூர்னு அர்த்தம். பரிகாரங்கள் பண்ணால் நிச்சயமாக போகாதீங்க, வாழ்க்கையில் ஏமாந்துருவீங்க. ஒரு கலை ஒருத்தருக்கு தான் தெரியணும். அந்த விஷயத்தை நீங்கள் நிச்சயமாக தெரிஞ்சுக்கங்க. அப்போ நம்ம என்ன பண்ணணும்? முதல்ல வாஸ்து பார்க்குற ஆளுக்கு கல்யாணம் ஆகிடுச்சா, குழந்தை குட்டி இருக்கா, அவனுக்கு சொந்த வீடு இருக்கா, அதுக்கப்புறம் தான் நம்மளை அவனை கூப்பிடணும். ஒன்றுமே இல்லை அவனை கூப்பிட்டு நீங்கள் மாட்டிக்காதீங்க. நிச்சயமாக நான் சொல்கிற விஷயம், வாழ்க்கையில் சின்ன சின்ன விஷயங்கள் ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கும். பயணப்படுங்க. நிச்சயமாக 18ஆம் தேதி உஜ்ஜயினி போகிறோம், ஏப்ரல் மாதம் வர்றவங்க வாங்க. மே மாதம் 21ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா டெல்லி போகிறோம். டெல்லிக்கு அப்புறம் பஞ்சாப்லேருந்து நேராக ரிஷிகேஷ் போகிறோம். ரிஷிகேஷ்லேருந்து ஹரித்வார் போகிறோம். ஹரித்வார் போகிறதுக்கு முன்னாடி டேராடூன் போகலான்னு இருக்கேன். IAS, IPS, IFS அகாடமியை போய் பார்ப்போம் அப்படின்ட்டு.
அதுக்கப்புறம் அங்கேருந்து ஹரித்வாரம் முடிச்சுட்டு அங்கேருந்து நேராக நைனிடால் போகிறோம். நீம் கரோலி பாபா பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக நீம் கரோலி பாபா பார்த்துட்டு அங்கேருந்து ஆக்ரா தாஜ்மஹால் ரெட் ஃபோர்ட்டும் பார்க்குறோம். அதுக்கப்புறம் ஜெய்ப்பூர் காட்டு ஷாம் சல்சர் பாலாஜி பார்த்துட்டு ஒரு சூப்பரான பயணத்தை முடிச்சுட்டு டெல்லி சென்னை திரும்ப போகிறோம். இது 9 நாள் பயணம். ஜெய்ப்பூர்லேருந்து திரும்பி ரிட்டர்ன் வர போகிறோம். இது அமௌண்ட்டு கேட்டிங்கன்னா 34,500 தான். ஜே டூரிசம் உங்களை அடுத்த கட்ட நகருக்கு நிச்சயமாக கொண்டு போவோம். இன்றைக்கி நான் சொல்லக்கூடிய ஸ்ரீராம் வாஸ்துசாஸ்திரத்தில் வாஸ்துப்படி வீடு எப்படி இருக்கணும்னா நிச்சயமாக சதுரம் செவ்வகமாக இருக்கணும். அவ்வளோதான் விஷயம். மேற்கும் தெற்கும் உயரமாக இருக்கணும். உச்ச வாசல்கள் அமைக்கணும். தெருக்கூத்து நல்ல தெருக்கூத்தில் இடத்த வாங்கி வீடு கட்டுங்க. வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம். கிழக்கும் வடக்கும் விட மேற்கும் தெற்கும் நிச்சயமாக குறைந்த காலி இடம் வேணும். மேற்கும் தெற்கும் பொது சோறு வைக்காதீங்க. உச்ச வாசல் வைங்க. உங்கள் வாழ்க்கை அற்புதமாக இருக்கும், ஆனந்தமாக இருக்கும்னு சொல்லி இன்றைக்கி வந்து ஆண்டாள் ஹவுஸோட பயிற்சி வகுப்பு இருக்குது. அந்த கிளாஸுக்கு போய் அட்டன் பண்ணணும். நம்ம தான் பாஸு. நிச்சயமாக இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்தது பிரபலத்திற்கு நன்றி. வீரவேல் வெற்றிவேல் சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். மரம் நடுவோம், மழை பெறுவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். பாரத் மாதாக்கு ஜெய். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம், வந்தே மாதரம்.